திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகைமுன் பணித்த திருவாளன் வாச மலர் மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவான். என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கு எனது முதற்கண் வணக்கங்களை உரித்தாக்கி ஐபக்திபசி நேயர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாமெல்லாம் தொடர்ந்து இப்பொழுது பெரிய புராணத்தை சிந்தித்து வருகிறோம். அந்த சிந்தனையிலின் தொடர்ச்சியாக நாம் இப்பொழுது சிந்திக்க இருப்பது முதன் நாயனாராக நாம் பார்க்க இருக்கிறது சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி. இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையிலே பாடப்பட்ட நாயனாரா என்று கேட்டால் அது கிடையாது. ஏன்னா திருத்தொண்ட தொகையை பாடின நாயனாரே அவர் தான். அவரே எப்படி அவரை வச்சு பாட்டில் பாடிக்க முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. சுந்தரமூர்த்தி தம் அடியார்க்கும் அடியேன்னு அவர் சொன்னா நல்லா இருக்குமா? அது அது அவருக்கு அழகும் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு அடியார்க்கும் அடியனாக இருக்கக்கூடியவர் தன் பெயரை அங்கே வைத்து பாடக்கூடாது. அதனால அவர் பாடவில்லை. அவர் இப்போ எல்லா அடியார்களையும் வைத்து பாடிவிட்டாரு. பாடினதுக்கு அப்புறம் நம்பியாண்டார் நம்பி வந்து பார்க்கறாரு. திருத்தொண்ட தொகையை எடுத்து படிச்சு பார்க்கறாரு. பார்த்தா எல்லாரு பேரும் இருக்கும், sundarar பேரை காணும். அவருக்கு வருத்தம், என்னடா இது, இவரு தானேடா எல்லாத்துக்குமே காரணம், இன்றைக்கு இந்த திருத்தொண்ட தொகை அடியார்கள் வரிசை நமக்கு கிடைத்திருக்குதுனாலே அது இவர் தானே காரணம், ஆகையால் இவரையும் நாம பாட வேண்டும், இவரை பெற்றெடுத்த தாய் தந்தையும் பாட வேண்டும் சொல்லி அவங்க மூணு பேரையும் சேர்க்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை, அவருடைய தந்தையார் சடையனார, அவருடைய தாயார் இசைஞானியார, மூணு பேரையும் சேர்த்து இவர் திருத்தொண்டர் திரு அந்தாதி பாடுகிறாரு. இப்ப இது ரெண்டத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம sekilar படிச்சு பார்க்கிறாரு. இப்ப சேக்கிழாருக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது. sundarar திருத்தொண்ட தொகையில அவரை பாடலை, அடியார்க்கும் அடியேன்னு அவர் குறிப்பிடலை. ஆனா நம்பியாண்டார் நம்பி பாடி இருக்கிறாரு. இப்ப நான் நம்பியாண்டார் நம்பிக்கும் மதிப்பு கொடுக்கணும், சுந்தரருக்கும் மதிப்பு கொடுக்கணும், என்ன பண்றதுன்னு பார்த்தாரு. அவர் மீதமுள்ள அடியார் புராணங்கள் பெயர் எல்லாத்தையுமே அவங்கவுங்க பேர்ல புராணம், திருஞான சம்பந்தர்னா திருஞான சம்பந்தர் புராணம், நாவுக்கரசர்னா நாவுக்கரசர் புராணம், இப்படி எல்லாருக்கும் பாடிட்டு போயிட்டாரு sekilar. சுந்தரரை மட்டும் என்ன பண்ணாரு விவரமா, முதல்ல sundarar வரலாற பகுதிகளாக பிரித்தாரு. அவர் முதல்ல திருக்கைலாயத்துல இருந்தது ஆலால சுந்தரரா அவர் இருந்ததை வந்து திருமலை சிறப்புல பாடுறாரு. அதன் பிறகு அவர் சிவபெருமானால பூலோகத்துக்கு அனுப்பப்பட்டு இங்கே வந்து பிறந்து இங்கே அவருக்கு கல்யாணம் எல்லாம் நிச்சயமாகி அந்த கதையெல்லாம் சிவபெருமான் ஆட்கொண்டு திருத்தொண்ட தொகை பாடுகிற வரைக்கும் தடுத்தாட்கொண்ட புராணம்ங்கிற பேர்ல பாடுறார். ஞாபகம் வச்சுக்கோங்க, sundarar புராணம்னு பாடல, தடுத்தாட்கொண்ட புராணம் என்கிற பெயர்ல பாடுகிறாரு. அதுக்கான காரணம் நான் ஏன்னு sundarar புராணத்தை விரிவா பேசுகிற பொழுது நான் கூறுகிறேன். தடுத்தாட்கொண்ட புராணம் என்கிற பெயரில் பாடுகிறார். அதை தொடர்ந்து சுந்தரரோட புராணத்தை எங்க தொடர்றாருன்னு கேட்டா ஏயர்கோன் கலிக்காமர் நாயனார் புராணத்துல சுந்தரரை உள்ள கொண்டு வரார் திரும்ப.
அதன் பிறகு சேரமான் பெருமாள் நாயனார் புராணத்துல சுந்தரரை திரும்ப கொண்டு வராரு. இப்ப கடைசியில sundarar புராணத்துல கொஞ்சம் மிச்ச மீதி இருக்கா, அதையெல்லாம் என்ன பண்றாரு, வெள்ளானை சருக்கம்னு ஒரு தனி சருக்கமா வைத்து பாடி அங்க sundarar புராணத்தை முடிக்கிறார். இப்படி எந்த நாயனாருக்கும் இல்லாத சிறப்பு, ஒரு பெரிய புராணம் முழுவதும் டிராவல் ஆகிக்கிட்டே வருகிற ஒரு புராணம் என்றால் அது சுந்தரமூர்த்தி சாமியோடைய புராணம்ங்கிறது தான் இவருடைய சிறப்பு. ஆனா நாம இப்ப அப்படி பகுதிகளாக சிந்திப்பது வந்து ஒரு குழப்பத்திற்கு வித்திடும். அதனால நாம இப்போ ஒரே தொடராக sundarar எடுத்து நாம் அப்படியே சிந்திக்க இருக்கிறோம். sundarar புராணம்னு பார்க்கிற பொழுது சிவபெருமான் கைலாய மலையில இருக்கிறாரு. அப்படி ஒரு சமயம் திருக்கைலாய மலையிலே அவர் வீற்றிருக்கிற பொழுது அவருடைய அந்த புன்னார் மேனி புலித்தோலை அரைக்கசைத்து முன்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்த அந்த மேனிய அப்படியே ஒரு நிலை கண்ணாடியில பார்க்கிறாரு. ரொம்ப அழகா பேரழகான வடிவமா இருக்கு, சுந்தர ரூபமா இருக்கு. அப்படியே சாமி என்ன பண்ணாரு, சுந்தரா வான்னு கூப்பிட்டாரா. அந்த கண்ணாடியிலிருந்த அந்த பிம்பம், அந்த சாயா வடிவம் அப்படியே வந்தது. அந்த வடிவத்துக்கு சாமி வச்ச பேரு sundarar. அது சிவபெருமானுடைய ருத்திரமூர்த்திகள்ல ஒருத்தர். அது சிறந்த ருத்திரர். சிவபெருமானுடைய ருத்திரமூர்த்தி ஏகாதச ருத்திரர்கள்ல அவர் ரொம்ப சிறப்பான ருத்திரராக போற்றப்படக்கூடியவர். சிவபெருமானுடைய அச்சு அசல் நிழல் அவர். அப்படிப்பட்ட ஒருவர் அவர். அவருக்கு என்ன பணினா, கைலாயத்துல சிவபெருமானை பார்க்க யாராவது வந்தா அவர்களுக்கெல்லாம் திருநீர் கொடுக்கணும். திருநீற்றுப்படை தாங்கி நிக்கிற பணி. சாமி பக்கத்திலேயே திருநீற்றுப்படை தாங்கி நிற்பாரு. சாமியை பிரம்மா பார்க்க பிரம்மா, விஷ்ணு, தேவேந்திரன் யாரு வந்தாலும் அவர்களுக்கு திருநீர் கொடுக்கிற பணி இந்த சுந்தரருக்கு. ஒரு சமயம் என்ன ஆகுது, உங்களுக்கு இந்த கதையெல்லாம் நல்லாவே தெரியும். தேவர்களும் அசுரர்களும் வந்து வாசுகி பாம்பை வச்சு நான் நூலாக்கி நீ மேருமலையை மத்தாக்கி பாற்கடலை கடைகிறார்கள் அமுதத்தை வேண்டி. அப்பொழுது பாற்கடலை கடையிறப்ப அவங்க விநாயக பெருமானை வணங்காமல் அந்த காரியத்தை தொடங்கிட்டாங்க. அதனால என்ன ஆகுது, பாற்கடல்ல இருந்து அமுதம் வருவதற்கு பதிலாக நஞ்சு வருகிறது. அது ஒரு ஆழம் விஷம் வருகிறது. அது பத்தாதுன்னு வாசுகி பாம்பை வச்சு இந்த சைடு ரெண்டு பேரும் ரெண்டு சைடு திருகுறாங்களா, அந்த பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்குகிறது. அது இன்னொரு ஆழமாக வருகிறது. ஆழமும் ஆழமும் சேர்ந்து ஆளால விஷமாக வருகிறது. அது உலகம் முழுவதும் பரவுகிறது. எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. எல்லோரையும் அந்த விஷமானது தாக்குகிறது. எல்லாம் பதறி அடிச்சுக்கிட்டு போய் சிவபெருமானுடைய திருவடிகள்ல விழுகிறார்கள். அப்ப சிவபெருமான் பார்த்தார், சுந்தரா போய் அந்த விஷத்தை எடுத்துட்டு வான்ட்டு சொல்கிறார். இந்த sundarar அப்படியே போனாரு. உலகம் முழுக்க பரவி இருக்கிற விஷத்தை அப்படியே ஒன்னா திரட்டி ஒரு நாவல் பழம் மாதிரி அழகா சுருட்டி கொண்டு வந்து சாமி கையில கொடுக்கிறாரு. ஆகையால அவருக்கு பெயர் ஆளாள சுந்தரர்னு அப்போல இருந்து ஆயிடுச்சு. ஆளாளத்தை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத ஆளாளத்தை கட்டுப்படுத்தி கொண்டு வந்து நாவல் பழம் மாதிரி சாமி கிட்ட கொடுத்தாரு. சாமிக்கு பழம்னா பிடிக்கும்ல, உடனே எடுத்து வாயில போட்டார் அப்படியே. ஆனா போட்டதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறாரு, இந்த விஷத்தை வெளியே விட்டா வெளியே இருக்கிற உலகம் அழிஞ்சிரும், அப்படியே உள்ள போக விட்டா உள்ள இருக்கிற உலகம் அழிஞ்சிரும். இப்ப ரெண்டு உலகமும் அழியக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்றதுன்னு யோசிக்கிறப்பதான் அப்பொழுது அம்பிகை அந்த விஷமானது அவர் கண்டத்து வழியா போகிற பொழுதே அவருடைய கண்டத்தை பிடித்து அழுத்தி அந்த அம்பிகையுடைய கரம் பட்டதல்லவா, அந்த விஷம் அமுதமாக மாறிடுச்சு.
இதைத்தான் அபிராம பட்டர் ரொம்ப அழகா சொல்லுவாரு, அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகைன்னு சொல்லுவாரு. விஷத்தை அமுதமாக்கிட்டா அவ. அப்படி விஷத்தை அமுதமாக்குகிறாள், அந்த விஷம் கண்டத்திலே தங்கிருச்சு. ஆஹ் சிவபெருமான் திருநீலகண்டராக போற்றப்படுகிறார். இது அந்த கதை. இப்ப ஆலால சுந்தரருக்கு ஏன் சிறப்புனா, அவர் தான் அந்த ஆலால விஷத்தை இங்க கொண்டு வந்தவர். அப்படிப்பட்டவர் நம்ம ஆலால sundarar. அவர் ஒரு சமயம் சிவபெருமானுக்காக பூக்கள் எல்லாம் பறிச்சுட்டு வர சோலைக்கு போறாரு கைலாயத்துல. அப்ப sundarar சோலையில பூ பறிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப வாமா மின்னல்னு ஒரு ரெண்டு மின்னல் அவருக்கு வருது. அதாவது சா அம்பா அம்பாளுக்கு பூ பறிக்கிறதுக்காக கமலினி அனிந்திதை என்ற இரண்டு பணிப்பெண்கள், அம்பாளுடைய பணிப்பெண்கள் வருகிறார்கள். அந்த ரெண்டு மின்னலையும் அவர் பார்க்கிறாரு. ஒரு கணம் மனம் தடுமாறுகிறது, அவர்கள் பால் காதல் கொள்கிறது அந்த மனம். அதுவும் ஒரு கணத்துக்கு தான். நான் இப்ப திரும்ப ஞாபகப்படுத்துறேன், இதெல்லாம் நடந்து கொண்டிருப்பது காமதகனம் நடந்த கைலாய மலையில. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது எங்க? காமதகனம் நடந்த கைலாய மலையில சுந்தரருக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் ஏற்படுதுன்னா அது தானா ஏற்படுதா இல்ல சிவபெருமான் ஏற்படுத்துறாரா? நீங்க தான் யோசிக்கணும். ஏற்படுது, ஒரு கணத்திலே திரும்ப மனம் மாறிடுறாரு. ஏன்னா இது கைலாயம், இதெல்லாம் தாங்க, இதெல்லாம் சிற்றின்பம் தாக்கு பிடிக்காது. உடனே அவர் மனம் மாறி செய்ததை தவறு என்று உணர்ந்து சாமி கிட்ட வந்துடுறாரு. பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு சாமி கிட்ட வர்றப்ப சாமி அப்படியே சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாரு, என்னப்பா சோலைக்கு போனியா? ஆ போனேங்கிறாரு. என்ன பாத்தியா? சிவபெருமான் கேட்கிறாரு. ஆமா சாமி பார்த்துட்டேன், ஒரு கணம் மனம் தடுமாறிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னாரா. இவரு சொன்னாரு, ஆசைப்பட்டியா அப்படின்னு கேட்டாரு. ஆமா ஆசைப்பட்டுட்டேன். சரி போய் ரெண்டு பேரோட சந்தோஷமா பூலோகத்துல இருந்துட்டு வா. அதுதான் சொல்கிறாரு, தென்புவி மீது தோன்றி அம்மெல்லியல் ஆருடன் காதல் இன்பம் கலந்து அணைவாய்னு சிவனே அனுப்பி வைக்கிறார். ஏன்னா ஒரு ஆசை ஒரு கணம் பட்டாலும் சரி, ஒரு மணி நேரம் பட்டாலும் சரி, அந்த ஒரு ஆசைக்கு ஒரு பிறவி கொடுத்தே ஆகணும். அப்ப நம்ம எல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு இல்லை, ஒரு செகண்டுக்கு எத்தனை ஆசைப்படுறோம், அப்ப நமக்கெல்லாம் எத்தனை பிறவின்னு நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க, கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. sundarar ஒரு ஆசை தான், அதுக்கு ஒரு பிறவி அவருக்கு. அவரு அழுகிறாரு, பெருமானே தெரியாம தவறு பண்ணிட்டு அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையா, உன்னை விட்டுட்டு நான் போய் பூலோகத்துல போய் என்ன பண்றதுங்கிறாரு. சிவபெருமான் இல்லை, நீ ஆசைப்பட்டுட்ட, உனக்கு ஒரு பிறவி கொடுத்தே ஆகணும், அதனால நீ போயிட்டு வா, ரெண்டு பேரோட சந்தோஷமா கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு வான்ட்டு அவர் அனுப்பி வைக்கிறாரு. அப்ப இவர் சொல்கிறாரு, பெருமானே நான் எங்காவது பூலோகத்துல மானுடமாய் மயங்கும் வழி வந்து என்னை நீ தடுத்தாட்கொள்ள வேண்டும்னு கேட்கிறாரு. என்ன நீ எங்கேயாவது வந்து தடுத்தாட்கொள்ளணும் சாமின்னு அவர் கேட்கிறாரு. சிவபெருமானும் தடுத்தாட்கொள்றேங்கிறாரு. அதனாலதான் சுந்தரருடைய புராணத்துக்கு sekilar தடுத்தாட்கொண்ட புராணம்னு பேரு வைக்கிறாரு.
அவர் கேட்டாரு, இவர் செய்யறாரு. என்ன நடந்திருக்கிறது? தடுத்தாட்கொண்டிருக்கிறார். அதனால அது தடுத்தாட்கொண்ட புராணம். இப்ப இவர் பூமிக்கு வராரு. ஆலால sundarar பூமியில வந்து பிறக்கிறாரு. சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் மகனாக சிவவேதியர் குலத்திலே பிறக்கிறாரு. அவருக்கு இயற்பெயர் நம்பி ஆரூரர் என்று பெயரிட்டு வளர்க்கிறார்கள். ஏன்னா அவர்களுடைய மூதாதையர் பெயர் ஆரூரன், அதனால நம்பி ஆரூரன் பேரு பெயரிட்டு அவரை வளர்க்கிறார்கள். அப்படி அவர் வளர்க்கிறவள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக மிக சிறப்பாக வளர்ந்து வருகிற பொழுது அந்த பத அந்த பகுதியை ஆண்ட நரசிங்க முனையரையர் என்கிற மன்னர் சுந்தரரை பார்க்கிறாரு. இந்த நம்பியாரூரரை பார்த்து அவர் மேல ரொம்ப ஆசைப்பட்டு, சரி எனக்கு மகனே இல்லை, நான் இந்த குழந்தையை தத்தெடுத்துக்கிறேன்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறாரு. பேசி நம்பியாரூரரை அவர் தத்தெடுத்துக் கொள்கிறார். இப்ப அரசர் மகரா வளர்கிறாரு அவர். அதனால நம்பியாரூரர் அரசர் மகனுக்கான லட்சணமும் அவர்கிட்ட இருக்கு, சிவவேதியர் மகனுக்கான லட்சணமும் ஒருங்கே பொருந்தி இரு விதத்திலையும் அவர் ரொம்ப சிறப்பான ஒரு மகனாக வளர்ந்து வருகிறார். அப்படி வளர்ந்து வர்றவருக்கு பன்னெண்டு வயசாகுது. எல்லாம் திருமணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்றாங்க. பன்னெண்டு வயசுலேயே கல்யாணமான்னு கேட்டா இது அந்த காலம், அப்படித்தான் நடைமுறை. ஞானசம்பந்தருக்கு பதினாறு வயசுல கல்யாணம் நடந்தது. இதெல்லாம் அந்த காலத்து நடைமுறைகள். இவரும் சரி பன்னெண்டு வயசு கல்யாணம் பண்ணணும்ட்டு எல்லாம் முடிவு பண்ணியாச்சு. சடங்கவி சிவாச்சாரியார்னு புத்தூர்ல இருக்கிற ஒரு சிவாச்சாரியாரோட பொண்ணுக்கு பேசி முடிக்கிறாங்க. எல்லாம் கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிச்சு கல்யாண ப பணிகள்லாம் நடக்குது. திருமணம் நடக்கிற நாளன்னைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் sundarar அப்படியே மாப்பிள்ளை கோலத்துல இருக்கிறாரு. இந்த இடத்துல பாக்குறப்ப எங்க அப்படி கம்பன் வந்து ராமனை பார்த்து சொல்லுவார்ல, தோள் கண்டார் தோளைய கண்டார் தொடுமலர் கமலமன்ன தாள் கண்டார் தாளைய கண்டார் தடக்கை கண்டாரு மகுதேங்கிற மாதிரி இங்க அப்படியே அந்த நம்பியார் ஒரு மாப்பிள்ளையா நடந்து வராராம். பார்க்கிறவர்களுக்கெல்லாம் ஒண்ணு அந்த அழகை முழுவதுமாகவே பார்த்து முடியலன்ட்டு எல்லா பெண்களும் வருத்தப்படுகிறார்களாம். அப்படிப்பட்ட ஒரு பேரழகோட நம்பியார் நடந்து வருகிறாரு. மணவரையில் அமர்கிறாரு. சடங்கவி சிவாச்சாரியார் மகள் பக்கத்துல திருமணச் சடங்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப கூட்டத்தை பொளந்துகிட்டு நடுவுல ஒரு சிவ வேதியர் ஒருத்தர், வயசான ஒரு அந்தணர் ஒருத்தர் வராரு, கையில ஒரு ஓலைச்சுவடியை வச்சுக்கிட்டு. அவரு வந்தவர் வந்து நேரா சரி எல்லாரும் வந்து நம்பியார் ஒரு நல்ல வேளை வந்திருக்கிறீங்க, எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்றப்ப அவர் எடுத்தோன்னு ஒரே போட போடுறாரு. இங்கு இருக்கும் இந்த நம்பியாரூரன் எனக்கு அடிமையாக வேண்டியவன், இவனுக்கு அடி இவன் முதல்ல எனக்கு இப்ப அடிமையாகணும், அப்புறம் இவனுக்கு கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிறதெல்லாம் நான் எடுக்க வேண்டிய முடிவு, நீங்கள் எடுக்கக்கூடாதுங்கிறாரு. அப்ப இவரு கேட்கிறாரு, என்னையா இது புதுசா இருக்கு, ஆசில் அந்தணர்க்கு வேறோர் அந்தணர் அடிமையாதல் என்று பேச இன்றுன்னை கேட்டோம். அது வரைக்கும் அவர் பேரே என்னன்னு சொல்லல. அவருக்கு sundarar தான் பேரு வைக்கிறாரு. என்ன பேரு வைக்கிறாரு? பித்தனோ மறையோயின்னு கேட்டாரு. என்னடா நீ பைத்தியக்காரனாடா, ஒரு அந்தணர் இன்னொரு அந்தணருக்கு அடிமைன்னு சொல்ல வரியே, இது உலகத்துல இல்லாத வழக்கமாச்சேன்ட்டு சொல்றாரு. அதெல்லாம் தெரியாது, உலகத்துல இருக்கிற வழக்கமோ இல்லாத வழக்கமோ, உன்னுடைய பாட்டனார் ஆரூரன் எனக்கு நீ அடிமைன்ட்டு, உங்க வம்சம் எனக்கு அடிமைன்ட்டு ஓலை எழுதி கொடுத்திருக்கிறாரு, ஓலை எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாரு, நீ எனக்கு அடிமைங்கிறாரு.
அப்ப அந்த சபையோரெல்லாம் கேட்கிறார்கள், சரி இந்த மாதிரி சொல்றீங்களே, இதற்கு நீங்க மூன்று விதமான ஆதாரங்கள் கொடுக்கணும். ஒண்ணு, அது ஆட்சியில இருக்கணும். நீங்க சொல்ற விஷயம் ஆட்சியில இருக்கிற மாதிரி நடைமுறையில இல்லை. சரி, ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி மற்றார் காட்சி, மற்றார் காட்சிக்கும் இங்க வழி கிடையாது. ஏதாவது ஆவணம் இருக்கா, ஏதாவது ஆதாரம் ரெக்கார்டு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரா. இவர் உடனே ஒரு ஓலைச்சுவடி எடுக்கிறாரு. அந்த ஓலைச்சுவடி எடுத்து பார்க்கறதுக்குள்ள இவர் என்ன பண்றாரு, நம்பியாரூரர், சரி இந்த ஆள் ஏதோ ஓலைச்சுவடியை காட்டி குளறுபடி பண்ணி கல்யாணத்தை நிறுத்த பாக்குறான்ட்டு உடனே அந்த ஓலைச்சுவடியை புடுங்கி கிழிச்சு போட்டுறாரு. இந்த க அந்தனர் இப்ப வயதான அந்தனர் இப்ப அழுகிறார், ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இருந்த ஒரு ஆதாரத்தை இந்த பையன் அழிச்சு புட்டானே, இனி நான் எப்படி நிரூபிப்பேன்ட்டு சொல்லி அழுகிற பொழுது நம்பியாரூரர் கேட்கிறாரு, சரி நீங்க எந்த ஊரு? திருவெண்ணெய்நல்லூர்ல இருந்து வரேங்கிறாரு. திருவெண்ணெய்நல்லூர் கோயில்ல ஒரு நல்ல கோர்ட் இருக்கு, அங்க போகலாம் வாங்க அப்படின்ட்டு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அப்ப வந்து இதெல்லாம் அந்த காலத்துல கோயில்களுக்குள்ள கோர்ட் இருந்தது. இந்த காலத்துல எல்லா கோயில்களும் கோர்ட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. இதுதான் இந்த காலத்தினுடைய கொடுமைன்னு நாம இந்த இடத்துல சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்ப திருவெண்ணெய்நல்லூர் கோயில்ல கோர்ட் இருந்துச்சு, அதனால நீதி நெறியெல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருந்தது. அப்ப திருவெண்ணைநல்லூருக்கு எல்லாம் போகிறார்கள். அந்த ஊர் மக்கள் எல்லாரும், நம்பியாரூரர் போறாரு, சடங்க விசிவாச்சாரியார் மகள் போறாங்க, அந்த மு முதியவர் எல்லாம் போய் கோர்ட்ல போய் கேஸ் போடுறாங்க, எல்லாம் நடக்குது. அந்த கேஸ்ல வாதியாக இருக்கக்கூடியவர் அந்தனர், பிரதிவாதி நம்பியாரூரர். இப்ப அந்த நடுவர்கள் நீதிபதிகள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, எல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்ப இந்த அந்தனர் சொல்கிறாரு, ஐயா இவன் வந்து இவனுடைய பாட்டனார், இவன் இவர்கள் வம்சம் எனக்கு அடிமைன்ட்டு எழுதி கொடுத்துட்டாரு, இவர்கள் எல்லாம் எனக்கு அடிமை, நீங்க அதனால வந்து என்ன நல்ல தீர்ப்பா கொடுக்கணும்னு சொல்லி கேட்கிற பொழுது இவர்களும் கேட்கிறாங்க ஏதாவது ஆதாரம் இருக்கான்ட்டு. அப்ப கிழவர் விவரமா சொல்றாரு, நான் ஆதாரம் இருக்கு, நான் எடுத்து காட்டுவேன், ஆனா இந்த பைய இங்க கிழிச்சு போட மாட்டான்ட்டு நீங்க எல்லாம் எனக்கு உத்தரவாதம் கொடுங்க, நான் எடுத்து காட்டுறேங்கிறாரு. அப்ப அவர்கள்லாம் சொல்றாங்க, இல்லை நாங்க இத்தனை பேர் இருக்கிறோம், அதெல்லாம் எதுவும் நடக்காது, நீங்க எடுத்து காட்டுங்கிறப்ப இன்னொரு ஓலைச்சுவடி எடுக்கிறாரு. நம்பியாரூர் இதை பார்த்து ஷாக் ஆகுறாரு, என்னடா இது இங்க இப்படி நான் அங்கதான் உனத்தை கிழிச்சு போட்டு இந்த ஆள் இன்னும் எத்தனை காப்பி வச்சிருக்கிறாருன்னு கேட்டா, அப்பதான் அவர் சொல்கிறாரு, அங்கு நம்பியாரூரன் கிழித்து போட்டது படி ஓலை, அது ஜெராக்ஸ் காப்பி, இங்க நான் வைத்திருப்பதுதான் மூல ஓலை, இவங்களெல்லாம் பத்தி எனக்கு முன்னாடியே நல்லா தெரியும், அதனாலதான் நான் மூல ஓலைக்கு ஒரு படி எடுத்து வச்சுட்டு வந்தேன்ட்டு சொல்றாரு கிழவர். அப்ப இங்க மூல ஓலை எடுத்து காட்டுகிறாரு. பார்த்தா அதுல எழுதியிருக்கு, தெளிவாவே எழுதியிருக்கு, திருநாவலூரை சேர்ந்த ஆரூரனாகிய என்னுடைய வம்சத்தினரெல்லாம் இந்த திருவெண்ணைநல்லூர் பித்தனுக்குன்னு எழுதியிருக்கு. அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாரு, பேர் எழுதணும்ல அந்த ஓலையில, என்ன பேர் எழுதுறாரு, sundarar எந்த பேரில் அவரை கூப்பிட்டாரோ அதே பேரை வச்சுக்கலாம், சரி என் பேரு பித்தன் தான்ட்டு சாமி முடிவு பண்ணிடுறாரு. பித்தனே முடிவு பண்ணி திருவெண்ணைநல்லூர் பித்தனுக்கு இவர்கள் எல்லாம் அடிமைன்னு ஒரு ஓலை எழுதி கொடுத்து அங்க கையெழுத்தும் போட்டிருக்கு, ஆரூரன்னு கையெழுத்தும் இட்டு இருக்கு.
இப்ப இதை பார்த்துட்டு நீதிபதி கேட்கறாங்க, சரி உங்ககிட்ட தாத்தா எழுதுன தாத்தாவோட கையெழுத்து இதுதானா, சரியா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க நம்பியாரூர்கிட்ட கேட்கிறாரு. அப்ப இந்த கிழவர் சொல்றாரு, இவன் இவன் பாட்டனையே பார்த்திருக்க மாட்டான், எங்க இவன் பாட்டன் கையெழுத்தை பார்த்து சொல்றது, அவங்க வீட்டுல வேற ஏதாவது பழைய ஆவணங்கள் உங்க தாத்தா கையெழுத்து போட்டு கொடுத்தது இருந்தா அதை கொண்டு வாங்க, அது கையெழுத்தும் இந்த கையெழுத்து ஒத்து போகுதான்னு பார்க்கலான்னு சொல்கிறார்கள். அது போலவே அந்த ஓலை எடுத்துட்டு வராங்க வீட்டுல இருந்து. பார்த்தால் இரண்டும் ஒத்து போகிறது. தீர்ப்பு வந்து விடுகிறது, சுந்தரா நம்பியாரூரர் இந்த பித்தனுக்கு அடிமைன்ட்டு. ஆனா இது வரைக்கும் நீங்க ஒரு விஷயம் இங்க கவனிக்கணும்னா, இந்த வழக்கினுடைய வாதி பித்தர் கிழவர், பிரதிவாதி நம்பியாரூரர். நம்பியாரூரரை இந்த திருவெண்ணைநல்லூர் நீதிபதி பெருமக்களுக்கு ஓரளவு நல்லாவே தெரியும். ஆனா இந்த பித்தரை யாருன்னே தெரியாது. அதோட நம்பியாரூரர் ஒரு இளைஞர், பித்தரு இன்னைக்கோ நாளைக்கோன்னு இழுத்து கிடக்கிற ஒரு வயசான கிழவர். ஆனா இந்த நீதிபதிகள் என்ன செய்தார்கள்? அதெல்லாம் பார்க்கவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு வாதி வந்திருக்கிறான், ஒரு பிரதிவாதி வந்திருக்கிறான். இருதரப்பு நியாயங்களையும் விசாரித்து சரியான தீர்ப்பை நடுவு நிலை மாறாம வணங் வழங்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அன்றைய ஒரு குறிக்கோளாக இருந்தது. இதை நமக்கு sekilar பெருமான் இங்க காட்டுகிறார். ஒரு நீதிபதினா எப்படி இருக்கணும், திருவெண்ணைநல்லூர் நீதிபதிகள் போல இருக்கணும். பிரதிவாதி எப்படி இருக்காரு, வாதி எப்படி இருக்கிறாரு, வேண்டப்பட்டவரா வேண்டப்படாதவரா, அதெல்லாம் எதுவும் கிடையாது. இங்க நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் எது நீதியோ அதுதான் வழங்கப்பட வேண்டும். இதுதான் நமக்கு sekilar வழங்குகிற ஒரு செல்வம். இப்படி நீதி வழங்கப்படுது. இதுவரைக்கும் அந்த நீதிபதிகள் பித்தனு யாருன்னே கேட்கல. இத்தனைக்கும் அவரும் திருவெண்ணைநல்லூர்னு தான் சொல்றாரு, இந்த நீதிபதிகளும் திருவெண்ணைநல்லூர் தான். இந்த நீதிபதிகள் திருவெண்ணைநல்லூர்ல இந்த ஆளை பார்த்ததே இல்லை. ஆனா கேட்கவே இல்லை, கேட்கணும்னு இவர்களுக்கு தோன்றவில்லை. ஏன்னா அது இந்த கேஸுக்கு தேவையில்லை. ஆகையால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒரு நீதிபதிகளாக இருந்த பொழுது இந்த வாதி யாருங்கிறத தெரிந்து கொள்வதில் பெரிதும் முனைப்பு காட்டவில்லை. அந்த வாதியினுடைய குற்றம் என்ன, அவர் எதற்காக இங்கு வந்திருக்கிறாருங்கிறதுல மட்டும்தான் முனைப்பு காட்டினார்கள். இப்ப கோர்ட்டு முடிஞ்சிருச்சு, கேஸ் வந்து தீர்ப்பாயிருச்சு. இப்பொழுது கேட்கிறார்கள், ஐயா நீங்க திருவெண்ணை நல்லூர்னு சொல்கிறீர்களே, திருவெண்ணை நல்லூர்ல நாங்க உங்களை இதுக்கு முன்னாடி முன்ன பின்ன பார்த்ததில்லை, நீங்க எங்க இருக்கிறீர்கள் என்று இப்பொழுது ஒரு மனிதனாக நின்று கேட்கிறார்கள். இதுவரை நீதிபதியாகத்தான் இருந்தார்கள். அப்ப இவர் சொல்றாரு கிழவரு, என்ன திருவெண்ணைநல்லூர்ல என்ன பார்க்கலையா? திருவெண்ணைநல்லூர்ல இருக்கிற வீட்லயே பெரிய வீடு என் வீடு தான் சார், என்ன போய் நீங்க பார்க்கலன்னு சொல்றீங்களே, திருவருட்துறைங்கிற திருவெண்ணைநல்லூர்ல இருக்கிற சிவபெருமான் கோயில் தான் சார் என் வீடு, திருவருட்துறை தான் அவருடைய வீடுன்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு எல்லாரையும் அந்த வீட்டுக்கு. எல்லோரும் போகிறார்கள், நம்பியாரூரரும் பின்னாடி போகிறார், ஒண்ணுமே புரியாம. இப்ப பாவம் அவரு தான் பாவம், ஒரு கல்யாணம் நின்னு போச்சு.
ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. அவர் அப்படியே குழப்பத்தோடையே போகிறாரு. போய் திருவருட்துறைக்குள்ள போகிறார்கள். திருவருட்துறைக்குள்ள அந்த கிழவர் போனதை தான் பார்த்தார்கள். அதன் பிறகு அவரை பார்க்கவே இல்லை. அப்பொழுதுதான் எல்லோருக்கும் புரிகிறது, வந்திருப்பது கிழவர் கிடையாது, வந்திருப்பதுதான் கடவுள் பரம்பொருள் சிவபெருமானே வந்திருக்கிறாருன்னு. அப்பதான் சுந்தரருக்கு எல்லாம் புரிகிறது. அவருடைய பழைய ஜென்ம நினப்பெல்லாம் அப்பதான் அவருக்கு வருது. தடுத்தாட்கொள்ளுன்னு நான் தானே கேட்டுட்டு வந்தேன், அதுக்கு தானே இந்த ஆளு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சுந்தா நம்பியாரூரர் அழுகிறார் சிவபெருமான் சன்னதி முன்னாடி போய் நின்று. அப்பொழுது பெருமானவருக்கு அருள் புரிகிறார். இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். திருஞான சம்பந்தருக்கு சிவபெருமானும் உமையம்மையும் வந்து ஞானப்பால் கொடுத்தது திருத்தோணி துறையில. திருத்தோணியில இருக்க படித்துறை அது திருத்தோணி துறை. இங்க நம்ம சுந்தரருக்கு இறைவன் அருள் புரிந்தது திரு அருட்துறை. மாணிக்க வாசகருக்கு சிறை இறைவன் அருள் புரிந்தது திருப்பெருந்துறை. அப்ப லிஸ்ட்ல ஒரு ஆள் மிஸ் ஆகுதே, திருநாவுக்கரசர் எங்கன்னு கேட்டா அவரு துறை கெட்டு போய் வந்தவர் சார். அவர் சைவத்துறையில இருந்தவர் சமணத்துறைக்கு கெட்டு போய் திரும்ப சைவத்துறைக்கு வந்தவர். அதனால அவருக்கு எந்த துறையும் கிடையாது. இவர்கள் மூவருக்குமே பார்த்தீங்கன்னா மூன்று துறைகள் அருள் புரிந்திருக்கிறாரு. அப்ப இந்த துறைக்கான முக்கியத்துவம் என்னன்னு கேட்டா, துறைனா என்ன? படித்துறை. இப்ப நம்ம ஒரு படித்துறை ஆற்றில குளிக்கணும்னா அதுக்கு படித்துறை மூலமா தான் இறங்கி போக முடியும். அது மாதிரிதான் இறைவனுடைய அருள் என்னும் படித்துறை மூலமாக பக்தி என்னும் ஆற்றிலே இறங்கி அதிலே நீந்தி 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 பிறவி என்னும் கடலினை அடைந்து அந்த கடலினை கடந்து முக்தியை அடைதல், இதுதான் நம்ம வாழ்க்கை. அப்ப எல்லாத்துக்கும் அடிப்படையா இருப்பது எது? துறை. அந்த துறையில தான் இறைவன் அருள் இவர்களுக்கெல்லாம் கிடைத்தது என்றால் அதுதான் சிறப்பு. இங்கே சுந்தரருக்கு திருவருட்துறையில அருள் கொடுக்கிறாரு சாமி. அருள் கொடுத்து மற்ற நீ வன்மை பேசி வன்தொண்டன் என்னும் நாமம் பெற்றனை. வன்தொண்டன் நீ வன்மையாத்தான் பேசியிருக்கிற, அர்ச்சனை பாட்டே ஆகும் ஆதலால் சொற்றமிழ் பாடுகன்னு அருள் புரிகிறாரு. யார் அருள் புரிகிறாரு? தூமறை பாடும் வாயார். அவரு வாயில மறைகளை அவர் பாடிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் வாய் பாடுற மறைய அவர் காதே கேக்குதானா அது சந்தேகம்தான். அவர் காது எதை கேக்குது? சுந்தரருடைய சொற்றமிழை கேட்கிறது என்று சொன்னால் அதுதான் தமிழினுடைய சிறப்பு. இந்த இடத்துலதான் நான் எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்ப சுந்தரரை எதுக்கு முதல்ல சிவபெருமான் பூமி கூட்டிட்டு வரணும்? ஆல்ரெடி ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் வந்தாச்சு. வந்து அவர்கள் சைவ சமயத்தை வந்து நல்லா உயர்த்தி விட்டாச்சு. சைவ சமயம் உயர்ந்த சமயமாகி விட்டது. சமணத்துறையிலிருந்து சைவமானது மீண்டு சைவ கொழிச்சுக்கிட்டு இருக்க அந்த காலத்துல சைவ சமயத்தினுடைய வளமெல்லாம் சிறந்து இருக்குது. அப்ப எதுக்கு இவர் சுந்தரரை திரும்ப கூட்டிட்டு வரணும்? எதுக்கு இன்னொரு ஆள் தேவையில்லாமன்னு ஒரு கேள்வி வரணும். எனக்கு வந்தது படிக்கிறப்ப. அப்ப அதற்கு எனக்கு ஒரு நான்கு விடைகள் கிடைத்தது. சிவபெருமான் நாலு விஷயத்தை பண்றதுக்காக சுந்தரரை கூட்டிட்டு வந்தாரு.
முதல் விஷயம், ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் வந்தப்ப சிவபெருமான் சைவ சமயம் ஒரு கடவுள் ஒரு நிலையாக நிலைநாட்டப்பட்டு விட்டது. ஆனா சிவபெருமான் ஒரு பெரிய கடவுள், அவரை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போடணும். ஏன்னா திருநாவுக்கரசர் படாத கஷ்டம் இல்லை. அதெல்லாம் பார்த்தவர்கள் என்ன நினைத்து விட்டார்கள், திருநாவுக்கரசருக்கு மாதிரி இறைவன் நிறைய கஷ்டம் கொடுத்துதான் இது பண்ணுவாரு, எளிமையா அவர் அணுக முடியாதுன்ட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சிவபெருமான் அதை மாத்தணும்னு நினைச்சாரு. நான் ரொம்ப எளிமையான ஆள்ரா, என்ன மாதிரி ஒரு சிம்பிளஸ்ட் பர்சனை இந்த அண்ட சராசரத்துல நீங்க பார்க்க முடியாதுன்னு சிவபெருமான் ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சாரு. இன்னொரு விஷயம், அந்த எளிமை, இது முதல் விஷயம். இன்னொரு காரணம், அந்த எளிமைக்கு ஒரு எல்லை உண்டா? கிடையாது. அடியார்கள்னு வந்துட்டா நான் என்ன வேணா பண்ணுவேன், எவ்வளோ கீழே வேணா இறங்குவேன்னு சிவபெருமான் ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சாரு. மூன்றாவது காரணம், இதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். வேற எந்த சமயத்துலயும் இந்த மாதிரி ஒரு மனப்பான்மையை எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. சிவபெருமான் என்ன நினைச்சாராம், இது வரைக்கும் வந்த என்னுடைய அடியார்கள் எல்லாம் என்னை பாடி விட்டார்கள், இனி நான் என்னுடைய அடியார்களை பாட வேண்டும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு சிவபெருமான் நினைச்சாராம். அது மூன்றாவது காரணம். நான்காவது காரணம் என்ன தெரியுமா? நாமெல்லாம் இன்னைக்கு கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போறப்போ ஒரு அர்ச்சனை தட்டை எடுத்துட்டு போய் ஐயர்கிட்ட கொடுத்துட்றோம். ஐயரு சமஸ்கிருதத்துல வேத மந்திரங்கள்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நாம என்ன பண்றோம்? அப்ப சாமியவா பாக்குறோம்? சாமி கிட்டயா பேசுறோம்? கண்டதை பேசிக்கிட்டு சன்னதிக்குள்ள இருந்து தான் பேசக்கூடாததெல்லாம் எல்லா விஷயத்தையும் பேசுவாங்க. நான்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கிறேன். சன்னதிக்குள்ள இருப்பான், அப்ப சிந்தை சாமிக்கிட்டே இருக்காது. அப்புறம் எதுக்குடா சன்னதிக்குள்ள இருக்கீங்கன்னு இருக்கும். அப்பதான் வேற என்னென்னமோ ஊர்க்கதை, உலக கதை, நேத்து நடந்த கதை, நாளைக்கு நடந்த கதை, ட்ரம்ப் இப்ப அமெரிக்க அதிபரான கதை, எல்லா கதையும் சன்னதிக்குள்ளதான் வந்து பேசுவாங்க. ஏண்டா சன்னதிக்குள்ள வரதே சாமி கிட்ட பேசுறதுக்கு. அங்கேயும் வந்து சாமி கிட்ட பேசாம கண்டதையே, கோயிலுங்கிற ஒரு இடம் தான் நமக்கு சாமி கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப சிறப்பா அமைந்திருக்கிற இடம். அங்கேயும் போய் சாமி கிட்ட பேசாம கண்ட சமாச்சாரத்தை ஏண்டா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கு சமஸ்கிருதம் புரியாது. ஆனா நான் ஒரு உண்மை சொல்கிறேன், சமஸ்கிருதம் மட்டும் புரிந்தால் போதும். அந்த அர்ச்சகர்கள் சொல்கிறார்களே அந்த வேத மந்திரங்களை எல்லாம் கேட்கிற பொழுது நமக்கு கண்ணீர் வரும். அது நமக்கு புரியல, அதுதான் பிரச்சனை. புரிந்து விட்டால் அதுவும் உயர்ந்த தோத்திரங்கள், அதை கேட்கிறப்பே நமக்கு கண்ணீர் வரும். ஆனா நமக்கு புரியல. சரி, இப்ப நம்ம என்ன பண்றது? நமக்கு தெரிஞ்ச தமிழ்ல ஏதாவது பாடணும். ஆகையாலதான் சிவபெருமான் பார்த்தாரு, அர்ச்சனை பாட்டே ஆகும்னு ப்ரூவ் பண்ணணும். அது நாலாவது காரணம். இந்த நான்கு காரணங்களுக்காக sundarar சிவபெருமான் அனுப்பி வச்சாரு. அதுல இப்ப நாலாவது காரணம் இப்ப நடந்துருச்சு பாருங்க. அர்ச்சனை பாட்டே ஆகும்னு சொல்லிட்டாரு. sundarar சொற்றமிழ் பாட ஆரம்பிக்கிறாரு. பித்தா புரைசூடி பெருமானே அருளாளா இத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பைத்தாய் பெண்ணை தென்பால் மென்னை நல்லூர் அருள்துறையுள் அத்தா உனக்காளா இனியல்லேன் எனலாமேன்னு அவர் சொற்றமிழ் பாடத் தொடங்குகிறாரு. இங்க நாலாவது காரணம் பூர்த்தியாகி விட்டது. அத்தோட முதல் காரணம் கூட பூர்த்தியாயிருச்சு.
சுந்தரமூர்த்தி சாமிக்காக எப்படி எளிவந்திருக்கிறாரு பாருங்க பெருமான். இன்னும் நிறைய வருவாரு. சுந்தரரை மாதிரி சிவபெருமான் ஒருத்தருக்கு அருள் பண்ணியிருப்பாரா என்று கேட்டால் அது ரொம்ப ரொம்ப சந்தேகம் தாங்க. நீங்க இந்த புராணத்தை பார்க்கிற பொழுதே எனக்கு அது ஒரு மகிழ்ச்சி. சுந்தரமூர்த்தி சாமி புராணத்தை படிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் என்னன்னா, sundarar சிவபெருமான் கான்வர்சேஷன் எல்லாம் பார்த்தா ஒரு பக்தன் கடவுள் பேசுற மாதிரியே இருக்காது. ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சந்திச்சு பேசிக்கொண்டார்கள் என்றால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கும். sundarar இஷ்டத்துக்கு பெருமானை திட்டுவாரு, இவரும் பெருமானும் இஷ்டத்துக்கு சுந்தரரை வந்து வச்சு செய்வாரு. எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு பக்தர் அடியார் பேச்சு போலவே அது இருக்காது. ஒரு ரெண்டு நண்பர்கள் சந்தித்து கொண்டார்கள் என்றால் எப்படி பேசுவார்களோ அப்படித்தான் சுந்தரரும் சிவபெருமானும். அதுதான் இந்த புராணத்தினுடைய சிறப்பே, sundarar புராணத்தினுடைய சிறப்பு. அப்பா அவருடைய எளிவந்த தன்மையை இங்கே நமக்கு காட்டிட்டாரு சிவபெருமான். இன்னும் மீதம் ரெண்டு விஷயம் இருக்கு, இன்னும் நிறைய செய்திகள் இருக்கு. sundarar என்னன்னா இப்பதான் அவருடைய புராணமே தொடங்குகிறது, அவருடைய தலையாத்திரையே தொடங்குகிறது. இனி தலங்கள் தோறும் போய் பாடுகிறாரு. நிறைய விளையாடல்கள், திருவிளையாடல்கள் சிவபெருமான் அவர் வாழ்க்கையில இப்ப நிகழ்த்த போகிறாரு. அதையெல்லாம் நாம் இனி தொடர்ந்து வரும் பதிவுகள்ல சிந்திப்போம் என்று சொல்லி இந்த பதிவை இந்த அளவில் நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.